ஹலோ வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் மீன் குழம்பு செய்ய போகிறோம். பாருங்கள், 1 கிலோ அளவுக்கு செங்கனி கொடுவாய் மீன் வாங்கி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 50 கிராம் அளவுக்கு புளி ஊற வச்சு சாறு எடுத்து வச்சுருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் எடுத்து வச்சுக்குவோம். தேங்காய் கால் மூடி எடுத்து திருவி வெங்காயம் ஒரு 5-6 சேர்த்து அரைச்சி பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் 150 கிராம், தக்காளி 150 கிராம், பச்சை மிளகாய் 3 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன். சின்ன சைஸ் பூண்டு பல் ஒரு 10 உரித்து வச்சுருக்கேன். இப்போது குழம்ப தாளித்து விட்டுறலாம். எண்ணெய் 50 ml சேர்த்துருக்கேன். வெந்தயத்தை சேர்த்துட்டேன். பொரிஞ்சோன்னே கருவேப்பிலை போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சுருந்த சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துடலாம். வெங்காயம் நல்லா செவந்து வர்ற அளவுக்கு வதங்கட்டும். நல்லா செவந்து வந்தோடனே தக்காளி சேர்த்துடலாம். ரெடி ஆயிடுச்சு, செவந்துடுச்சு. இப்போ நம்ம தக்காளியை சேர்த்துடலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். எடுத்து வச்சுருந்த மசாலாவை நம்ம சேர்த்துடலாம். இப்போது நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரக பொடி சேர்க்குறேன். அதையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். எடுத்து வச்ச புளிக்கரைசலை சேர்த்துடலாம். குழம்புக்கு தேவையான அளவுக்கு புளிக்கரைசல் ரெடி பண்ணியிருக்கேன். அதிலே தண்ணி சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுறலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா குழம்பு கொதித்து வரட்டும். பாருங்கள், கொதிஞ்சு வந்துடுச்சு. இப்போது அரைச்சி வச்சுருந்த தேங்காய் சின்ன வெங்காயம் பேஸ்ட்டை நம்ம சேர்த்துட்டோம். தேங்காய் போட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் மீன் போட்டுக்கலாம். நல்லா கொதிஞ்சு வந்துடுச்சு. இப்போ மீனை சேர்த்துடலாம்.
ஒரு 5 நிமிஷம் குழம்பு கொதித்து வரட்டும். மூடி போட்டு விட்டுருங்க. பாருங்கள், நல்லா கொதித்து வந்துடுச்சு. 5 நிமிஷத்துக்கு மேலே வச்சா மீன் கரைஞ்சிடும். பாருங்கள், இப்போ நம்ம மீன் கரையாமல் நல்லா வந்திருக்கு. இப்போ கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். குழம்பு நல்லா வந்திருக்கு. இது மாதிரி ஒரு தடவை செய்து பாருங்கள், நல்லாயிருக்கும்.